Hi hello அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்கள், நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா 9th science book தான் போயிட்டுருக்கோம். ஸோ 10thலாம் வந்து முடிச்சிட்டோம். நம்ம அதில் வந்து உடல்நலம் மற்றும் ஆரோக்கியம் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த பாடத்தில் வந்து பார்த்தா முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். அந்த விட்டமின்லாம் வந்து ஷார்ட்கட் வீடியோ போட்டிருக்கேன். அது லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோட எண்டிங்கில் வந்து வரும். அது நீங்கள் பார்க்காதீங்க, யாருன்னா பார்த்துங்க. ஸோ அடுத்து வந்து நம்ம உணவோட அந்த தன்மைகள்லாம் வந்து பார்த்தோம். உணவு சுகாதாரத்தை பற்றி பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியாக உணவோட கலப்படம் பற்றி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்கணும். அதை பார்த்தோன்னா அந்த பாடம் வந்து தடை வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ அடுத்து நம்ம அடுத்த லெசனுக்கு வந்து நம்ம போயிடலாம். ஸோ சீக்கிரமாக நம்ம 9th முடிச்சிட போகிறோம். டெஸ்ட் பேட்ச் வந்து நல்லா போயிட்டுருக்கு. நியூ பேட்ச் வந்து நல்லா வந்து எழுதிட்டுருக்காங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், கூட ஜிகே வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ ஜிகேவும் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதுவும் ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு சேர்ந்துடும். ஸோ தொடர்ச்சியாக நம்ம சேனல் புதுசாக வரவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட லைக் பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெல் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கங்க. ஏன்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போட்ட வீடியோ உடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். நீங்கள் உடனே பார்க்க முடியும். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் இந்த வீடியோ போட்டது எங்களுக்கு தெரியவே இல்லை, தமிழ் வீடியோஸ்லாம் நாங்கள் பார்க்கவே இல்லை, நாங்கள் இப்போ தான் பார்த்தோம் அப்போ தான் பார்த்தோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் அந்த ஆல் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துன்னு இருக்கும். சரிங்களா? சரி வாங்க நம்ம வீடியோ கூட போகலாம். அப்புறம் வந்து நம்ம வீடியோ போயிட்டு இருக்கிறப்ப இடையில ஒரு கொஸ்டின் வியூ ஆகும். அந்த வியூ ஆகிற கொஸ்டினுக்கு எல்லாரும் ஆன்சர் வந்து என்ன பண்ணுங்கள், ஸோ கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சரி, நம்ம முதலேருந்து பார்த்துட்ருக்கோம். விட்டமின்கள், தாது உப்புக்கள், கொழுப்புக்கள் எல்லாமே வந்து பார்த்தோம். சரிங்களா? ஸோ லாஸ்ட்டாக இந்த உணவை பற்றி பார்த்தோம். உணவு தினம் வந்து எப்போது அக்டோபர் 16 வரலும் பார்த்தோம் நம்ம. சரிங்களா? அதனோட தொடர்ச்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உணவு கலப்படம் என்பது உணவில் வேறு ஏதேனும் பொருட்களை சேர்ப்பதோ அல்லது உணவிலிருந்து நீக்குவதோ ஆகும். ஸோ ஒரு உணவில் தேவையில்லாத ஒரு பொருளை சேர்க்கறதோ அல்லது உணவில் இருக்கிற ஒரு பொருளை நீக்கிறதோ, இதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், உணவு கலப்படம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இவ்வாறு செய்வதனால் உணவில் இயற்கையாக காணப்படும் பொருட்கள் மற்றும் தரம் பாதிக்கப்படுகிறது. ஸோ கலப்படத்திற்காக உபயோகப்படுத்தும் பொருட்கள் கலப்பட பொருட்கள் எனப்படும். ஸோ அப்படி செய்யறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த உணவோட தரமும் அந்த தன்மை என்ன ஆகிடும், சுத்தமாக வந்து பாதிக்கப்படும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உணவு வந்து கெட்டு போகிற சூழ்நிலைக்கு போயிடும். அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், உணவு கலப்படம்னு சொல்கிறோம். அந்த உணவு கலப்படத்துக்கு என்னென்ன பொருட்களை பயன்படுத்துகிறாங்களோ அதுதான் என்னென்னா உணவு கலப்பட பொருட்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பால் மற்றும் பால் உற்பத்தி பொருட்கள், தானியங்கள், பருப்பு வகைகள், காப்பி தூள், தேயிலை தூள், மஞ்சள் தூள், குங்குமப்பூ, இனிப்பு வகைகள், ஆல்கஹால் இல்லாத பானங்கள், வாசனை பொருட்கள், சமையல் எண்ணெய்கள், இறைச்சி, கோழி பண்ணை உற்பத்தி பொருட்கள் போன்றவை பொதுவாக கலப்படம் செய்யப்படும் சில உணவுப் பொருட்கள் ஆகும். பாருங்கள், நம்ம இவ்வளோ பொருளும் டெய்லி நம்மளோட வாழ்க்கையில் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த எல்லா பொருட்களும் என்ன பண்ணுறாங்களாம், வியாபார நோக்கத்துக்காக வந்து நிறைய பேர் கலப்படம் பண்ணி தான் இருக்காங்க. ஸோ பால் உற்பத்தி பொருட்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். தண்ணியிலேருந்து நிறைய பொருட்களை அதில் மிக்ஸ் பண்ணுறாங்க. அடுத்து தானியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் மிளகு பார்த்தீங்கன்னா பப்பாளி விதையை மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பருப்பு வகைகளில் வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் இருக்கிற அந்த பருப்புகள் வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. காப்பி தூளில் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல் தூளை மிக்ஸ் பண்ணுறது, தேயிலை தூள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வேற இன்னொரு பொடியை மிக்ஸ் பண்ணுறது, அடுத்து மஞ்சள் தூளில் வேற இன்னொரு பவுடர் மிக்ஸ் பண்ணுறது. இதுமாதிரி என்ன பண்ணுறாங்க, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற விதங்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்களை வந்து கலப்படம் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
சில உணவுப் பொருட்களாகும். உணவு கலப்பட பொருட்கள் மூன்று வகையாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஸோ அந்த கலப்பட பொருட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மூணாக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இயற்கையான கலப்பட பொருட்கள். ஸோ இயற்கையாக வந்து கிடைக்கிற பொருட்கள் வந்து கலப்படம் பண்ணுறது. ரெண்டாவது தெரியாமல் சேர்க்கப்படும் கலப்பட பொருட்கள். ஸோ தெரியாமலே வந்து பார்த்தா சேர்க்கிற கலப்பட பொருட்கள். அடுத்து தெரிந்தே சேர்க்கப்படும் கலப்பட பொருட்கள். அடுத்து இயற்கையாகவே சில கலப்படங்கள் உருவாகிறது, தெரியாமல் இது அதுன்னு தெரியாமல் சேர்த்துறது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்தே வியாபார நோக்கத்துக்காக வந்து சேர்க்கறது. இந்த மாதிரி மூணாக பிரிக்கிறாங்க. அதில் நான் முதல்ல பார்க்க போகிறது இயற்கையான கலப்பட பொருட்கள். உணவில் இயல்பாக காணப்படும் வேதிப்பொருட்கள் அல்லது கரிமப் பொருட்கள் இயற்கையான கலப்பட பொருட்கள் ஆகும். எடுத்துக்காட்டு, சில வகை நச்சு காளான்களில் காணப்படும் நச்சுப் பொருள், ஆப்பிள் மற்றும் செர்ரி விதைகளில் காணப்படும் புருசிக் அமிலம், கடல் நச்சுக்கள், மீன் எண்ணெய் நச்சுப்படுதல் போன்ற சுற்றுப்புறத்தில் காணப்படும் மாசு போன்றவையாகும். பாருங்க, இதெல்லாம் இயற்கையாகவே வந்து பார்த்தோன்னா அதில் ஏற்படக்கூடியது. எதுனா அந்த காளானில் காணப்படுற நச்சு பொருட்கள். அடுத்து ஆப்பிள் மற்றும் செர்ரி விதைகளில் காணப்படும் என்ன அமிலமா? புருசிக் அமிலம். நோட் பண்ணிங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் ஆப்பிள் மற்றும் செர்ரியில் என்ன அமிலம் காணப்படுதான்? புருசிக் அமிலம் வந்து அதனோட விதைகளில் வந்து பார்த்தீங்கன்னா புருசிக் அமிலம் காணப்படுது. ஸோ ஆப்பிளில் மாலிக் அமிலம் இருக்குன்னு ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். ஆப்பிளோட விதையில் என்ன அமிலம் இருக்கான்? புருசிக் அமிலம் வந்து இருக்குது. ஸோ கடல் நச்சைகள், மீன் எண்ணெய் நச்சுப்படுதல் போன்ற மற்றும் சுற்றுப்புறத்தில் காணப்படும் மாசு போன்றவை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா அதில் மாசுக்கள் வந்து ஏற்படுது. அதனால தான் நான் சொல்கிறோம் இயற்கையாக கலப்படமாதல் சொல்கிறோம். அடுத்து தற்செயலாக அல்லது தெரியாமல் சேர்க்கப்படும் கலப்பட பொருட்கள். உணவுப் பொருட்களை கையாளும் போது அதன் கலன்களில் அடைக்கும் போது அறியாமையினாலோ அல்லது கவனக்குறைவினாலோ பொருள் சேர்க்கப்படுகிறது. ஸோ தெரியாமல் வேற ஒரு பொருள் பக்கத்தில் இருக்கும், கவனக்குறைவாலையோ இல்லை பேசினோ ஏதோ ஒரு பொருள் என்ன பண்ணுறது அதில் நம்ம மிக்ஸ் பண்ணுறதா நான் சொல்கிறாங்க, தெரியாமல் சேர்க்கப்படும் கலப்பட பொருட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பூச்சிக்கொல்லி மருந்துகளின் எஞ்சிய வேதிப்பொருட்கள். ஸோ பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லி மருந்து என்ன பண்ணுவாங்க, எஞ்சிய வேதிப்பொருட்கள் என்ன இருந்தால் அதில் சேர்த்து விட்றது. இதை வச்சு என்ன பண்ண போகிறோம், அதையும் அதில் போட்டு விடணும்னு போட்டு விட்றது. உணவுப் பொருளை சேமிக்கும் இடங்களில் கொறிக்கும் பிராணிகள், பூச்சிகளின் மல ஜலங்கள் விழுதல், எலிக்கடிகள் மற்றும் லார்வாக்கள் தோன்றுதல். பாருங்கள், உணவுப் பொருள் எங்கன்னா நம்ம நெல், கோதுமை எல்லாம் சேமிச்சு வைக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல என்ன பண்ணோம், அந்த பூச்சி, அந்த அதை குறிக்கிற விலங்குகள் எல்லாம் வந்து அந்த இடத்துல யூரின் போயிருக்கும், அதனோட அந்த மலை ஜலங்கள் எல்லாமே அந்த இடத்துல இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தா அப்படியே என்ன ஆகிடும், உணவாக கூட வந்து மிக்ஸ் ஆகிடும். ஸோ இது வந்து யாரும் தெரிஞ்சு பண்ணுறதுல அதுவே தெரியாமல் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மிக்ஸ் ஆகிடுது. அது பண்ணுறப்ப பேக் பண்ணுறப்ப தெரியாமல் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுமாதிரி தெரியாமல் பண்ணுறது. அடுத்து கனிகள், காய்கறிகள் உடனடியாக உண்ணும் இறைச்சி மற்றும் கோழிப்பண்ணை தயாரிப்புகளில் எசர்சியா கோலை, சால்மோனல்லா எனும் போன்ற நோய் விளைவிக்கும் நுண்ணுயிர்கள் இருப்பதால் அவை கெட்டுப்போதல். பாருங்கள், ஸோ கனிகள், காய்கறிகள் உடனடியாக உண்ணும் இறைச்சி, கோழிப்பண்ணை தயாரிப்புகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எசர்சியா கோலை, சால்மோனல்லா இதெல்லாம் இருக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த நுண்ணுயிர்கள் இருக்கிறதுனால என்ன ஆகிடுமா, அது வந்து கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவும் வந்து தெரியாமல் ஏற்படுறது தான். அடுத்து மூணாவதாக பார்க்கறது தெரிந்தே சேர்க்கப்படும் கலப்பட பொருட்கள். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பிளாக் லெட்டரில் கொடுத்ததெல்லாம் நீங்கள் தனியாக வந்து நோட் பண்ணி கூட படிச்சிடுங்க. ஓகேங்களா? அடுத்து தெரிந்தே சேர்க்கப்படும் கலப்பட பொருட்கள். இந்த கலப்பட பொருட்கள் லாப நோக்கத்திற்காக வேண்டுமென்றே சேர்க்கப்படுகின்றன. இந்த கலப்பட பொருட்கள் கலந்த உணவை உண்ணுபவர்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான மிக மோசமான விளைவுகள் உண்டாகும். அவ்வாறு சேர்க்கப்படும் பொருட்கள் கீழே தரப்பட்டுள்ளன. பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா வியாபார நோக்கத்திற்காக தெரிந்தே சேர்க்கப்படுது. அதனால தான் நான் சொல்கிறாங்க தெரிந்தே சேர்க்கப்படும் கலப்பட பொருட்கள் அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. பாருங்க, உணவு பாதுகாப்பு பொருட்களான வினிகர், சிட்ரிக் அமிலம், சோடியம் பைகார்பனேட் அதாவது சமையல் சோடா, பாலில் சேர்க்கப்படும் ஹைட்ரஜன் பெராக்சைடு, செயற்கை மாவு பொருள், உணவு நறுமணப் பொருட்கள், செயற்கை வேதிப்பொருட்கள் மற்றும் இயற்கை இனிப்பூட்டும் பொருட்கள் போன்றவை உணவு சேர்க்கை பொருட்கள் மற்றும் உணவு பாதுகாப்பு பொருட்கள் ஆகும். பாருங்க, உணவு கெடாமல் இருக்கிறதுக்காகவும் அதனோட இதுக்காகவும் தன்மை இதுக்காகவும் என்ன பண்ணுறாங்க, நிறைய கெமிக்கல்ஸ் வந்தால மிக்ஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதை நல்லா நோட் பண்ணிங்க. ஸோ உணவு பாதுகாப்பு பொருட்கள் வினிகர், சிட்ரிக் அமிலம், சோடியம் கார்பனேட் அதாவது சமையல் சோடா, அடுத்து பாலில் சேர்க்கப்படும் ஹைட்ரஜன் பெராக்சைடு, இது தனியாக நோட் பண்ணுங்க. ஓகே, பாலில் அப்போ எதை சேர்க்குறாங்கன்னா ஹைட்ரஜன் பெராக்சைடை வந்து பாலில் வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் தெரிஞ்சதான் வந்து என்ன பண்ணுறாங்க, மிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த சித்தார்த்தோட படம் நடிச்சிருப்பார், அந்த படத்தில் வந்து இதை பற்றி தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வாழைப்பழங்கள் மற்றும் மாம்பழங்களை பழுக்க வைப்பதற்கு பயன்படுத்தப்படும் கால்சியம் கார்பைட் போன்ற வேதிப்பொருட்கள். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா நிறைய அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடனாக செக் பண்ணி நிறைய கொடுத்தாங்க, நியூஸில் படிப்பீங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க, அந்த கால்சியம் கார்பைட் பண்ணுற அந்த பொருட்களை வச்சு என்ன பண்ணுவாங்க, வாழைப்பழங்களையும் மாம்பழங்களையும் பழுக்க வைப்பாங்க. ஸோ அதை கண்டினியூ எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கேன்சர், நிறைய நோய்கள்லாம் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக பழுக்கத்துக்காக ஏற்படுறது வாழைப்பழங்களையும் மாம்பழங்களையும். அப்போ அந்த கால்சியம் கார்பைட் நோட் பண்ணிங்க, கால்சியம் கார்பைட் எதுக்கு, வாழைப்பழத்துக்கும் மாம்பழத்துக்கும். அடுத்து பச்சை காய்கறிகள், பாகற்காய், பச்சை பட்டாணி போன்றவற்றில் பசுமை நிறத்தை கொடுப்பதற்காக காரிய உலோகம் கலந்த அங்கீகரிக்கப்பட்ட உணவு நிறமூட்டிகள் பயன்படுத்தப்படுகின்றன. பார்த்துக்க, நம்ம என்ன பண்ணுவோம், ஸோ பச்சை கலர் காய்கறி, பீன்ஸு, அவரைக்காய், பாவக்காய், பச்சை பட்டாணி இதெல்லாம் க்ரீனாக தான் நம்ம என்ன நினைப்போம், அட்டா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இன்னொரு அரை கிலோ சேர்த்து வாங்கிட்டு வருவோம். அப்போ அந்தமாரி நுகர்வோரை கவரத்துக்காக என்ன பண்ணுறாங்க, அதில் காரிய உலோகம் கடந்த அங்கீகரிக்கப்பட்ட நிறமூட்டி. ஓகேங்களா? அப்போ அது என்ன பண்ணுறாங்க, மிக்ஸ் பண்ணி நல்லா ஒன்றா போட்டு அது இது பண்ணுறப்போ அது நல்லா க்ரீனிஷ் ஆகிடும். நம்மளுக்கு பார்த்தோன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்க போல தோணும். அதை நம்ம வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுவோம். அதுவும் உடலுக்கு வந்து மிக மிக கேடு தரக்கூடியது. இவை காய்கறிகளில் வாடிய நிலை தோன்றாமல் இருப்பதற்கு சேர்க்கப்படுகிறது. நான் சொன்னாலே எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அது வாடா போல இருக்கும். ஓகேங்களா? அடுத்து லாஸ்ட் பாருங்க, ஆப்பிள் மற்றும் பேரிக்காய் போன்ற கனிகளின் மேல் பளபளப்பான தோற்றத்தை கொடுப்பதற்காக உண்ணக்கூடிய ஆனால் தீங்கு விளைவிக்கும் செயற்கை மெழுகான செல்லாக் அல்லது கார்னோப்பா மெழுகு போன்றவை சேர்க்கப்படுகின்றன. இது நம்மளுக்கு நிறைய பார்த்துருப்போம். நிறைய ஆப்பிள் நம்ம சுரண்டுறப்பே வந்து பார்த்தா அந்த மெழுகு வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அந்த மெழுகு பூசணுன்னா பார்க்கறதுக்கு என்ன இருக்கும், அப்படியே பளபளன்னு இருக்கும். அப்பா ஃப்ரெஷ்ஷான ஆப்பிள் எங்கேயோ காஷ்மீர்லேருந்து அப்படியே நேரடியாக அரைக்கிறாங்கப்பா நம்ம நினைப்போம். ஆனால் டுபாகூருக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த மெழுகு வந்து அதில் பூசியிருப்பாங்க. ஸோ செல்லாக் அல்லது கார்னோப்பா அப்படின்ற மெழுகை வந்து பூசுகிறாங்க. ஓகேங்களா? செல்லாக் அல்லது கார்னோப்பா நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து கலப்படம் செய்யப்பட்ட உணவுகளால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகள். இது உள்ள என்னென்ன கலப்படம் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்படி கலப்படம் செய்யப்படுறதுனால உடல் நலத்துக்கு என்னென்ன பாதிப்புகள் வருது அப்படின்றது தான். ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் நான் சொல்ல வரும்போதே நீங்கள் அப்படியே அந்த அந்த பாயிண்ட்டை மட்டும் நோட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக இதுவாகிடும். ஸோ நான் சொன்னாலே அந்த அந்த பாயிண்ட்லாம் நோட் பண்ணிங்க, நான் அதெல்லாம் நல்லா நோட் பண்ணி பார்த்துங்க, கண்டிப்பாக அதில் தான் கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஆப்பிள் லாஸ்ட்டாக பார்த்தோம்ல, செல்லாக் மற்றும் கார்னோப்பா, அதை நோட் பண்ணிங்க. அடுத்து கலப்படம் செய்யப்பட்ட உணவுகளால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகள். கலப்படம் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை உண்ணுவதால் மோசமான ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளான காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, குமட்டல், வாந்தி, வயிற்று ஏற்படும் வாயு கோளாறுகள், ஸோ கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், ஆஸ்துமா, ஒவ்வாமை. ஸோ இந்த ஒவ்வாமை நிறைய ஏற்படும். நார்மலாக வந்து பார்த்தோன்னா ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த ஒவ்வாமை ப்ராப்ளம், அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கும். நரம்பு கோளாறுகள், தோல் ஒவ்வாமைகள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைதல், சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் பாதிப்படைதல், மலக்குடல் புற்றுநோய் மற்றும் குறைபாடுகளுடன் குழந்தை பிறத்தல் போன்றவை ஏற்படுகின்றன. பாருங்கள், அவங்க சிம்பிளாக மிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஒரு வியாபார நோக்கத்துக்காக தெரிஞ்சோ தெரியாமலே அது மிக்ஸ் ஆகிடுது. ஆனால் அதை நம்ம அப்படியே சாப்பிட்றதுனால வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு ஸோ மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள். பாருங்கள், எல்லா பார்ட்டுமே பாதிக்கப்படுது. ஸோ மலக்குடல்லேருந்து நோய் எதிர்ப்பு சக்தியிலேருந்து, நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிட்டாலே படிப்படியாக நம்ம உடம்பு என்ன ஆகிடுங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லா உறுப்புகளும் வந்து பாதிக்கப்படும். ஓகேங்களா? அடுத்து உணவு தர கட்டுப்பாடு. ஸோ இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்றதுனால தான் என்ன பண்ணுறாங்க, நம்ம அரசு வந்து உணவு தர கட்டுப்பாடுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, உணவு தரம் எடுத்து அதுக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்குறாங்க. நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் போதுமான அளவு தூய்மையான மற்றும் பாதுகாப்பான உணவை கிடைக்க செய்வதை அரசு எப்பொழுதும் வலியுறுத்துகிறது. நுகர்வோருக்கு தூய்மையான மற்றும் முழுமையான உணவு கிடைக்கப்படுவதை உறுதிப்படுத்துவோம் மற்றும் நுகர்வோரை வியாபாரிகள் ஏமாற்றுவதிலிருந்து பாதுகாக்கும் நோக்கத்துடனும் இந்திய அரசாங்கம் 1954ஆம் ஆண்டு உணவு கலப்படம் தடுப்புச் சட்டம் மற்றும் 1955ஆம் ஆண்டு உணவு கலப்பட தடுப்பு விதிகள் போன்ற உணவு பாதுகாப்பு சட்டங்களை இயற்றியது. நோட் பண்ணிங்க, 1954, 55. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறாங்க, உணவு கலப்பட தடுப்பு சட்டம் 55, உணவு கலப்பட தடுப்பு விதிகள் ஏற்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 5ல் 4வது கலக்காமல் இருங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 5 பொருளில் 4 பொருளாவது கலக்காமல் இருங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வச்சுங்க, அப்போ 5 4 உணவு கலப்பட சட்டம், அடுத்த ஆண்டு உணவு கலப்பட தடுப்பு விதி. ஓகேங்களா? அப்போ 54, 55 அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சும்மா ஒரு குழுவேடு போல் போட்டு வச்சுன்னா நம்மளுக்கு ஆப்ஷன் பார்க்குறப்ப கண்டிப்பாக ஞாபகம் வந்துடும். விற்பனை செய்யப்படும் உணவுப் பொருட்கள் குறைந்தபட்சம் தரம் மற்றும் மேம்படுத்தப்பட்ட சுகாதாரத்தை பெற்றிருக்க வேண்டும் என்று இந்த உணவு பாதுகாப்பு சட்டம் தெளிவாக வலியுறுத்துகிறது. ஸோ ஒரு பொருளை நீ விற்பனை பண்ணுற அப்படின்னா அது நுகர்வோருக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் தரமாக இருக்கணும் அப்படின்றத அந்த உணவு பாதுகாப்பு சட்டம் என்ன பண்ணுது, வியாபாரிகளுக்கு வந்து வற்புறுத்துது. உணவு பாதுகாத்தலை ஊக்குவிப்பதற்காகவும் அதன் முன்னேற்றத்திற்காகவும் 2015ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி உலக சுகாதார தினத்தன்று, பாருங்க எப்போவா, ஏப்ரல் 7 என்ன தினமா, உலக சுகாதார தினம். ஓகே, நோட் பண்ணிங்க, ஏப்ரல் 7 உலக சுகாதார தினம். ஸோ பண்ணை முதல் உண்ணும் வரை பாதுகாத்திடுவீர் உணவை என்ற முழக்கம் எழுப்பப்பட்டது. எப்பங்க?
ஸோ 2015 ஏப்ரல் 7ஆம் தேதி உலக சுகாதார தினத்தன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க? பண்ணை முதல் உண்ணும் வரை பாதுகாத்தீர் உணவை அப்படின்ற அந்த முழக்கத்தை என்ன பண்ணியிருக்காங்க? ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக. ஸோ அந்த இயர் நோட் பண்ணிங்க, டேட் நோட் பண்ணிங்க. ஓகேங்களா? அடுத்து நம் நாட்டில் உள்ள தர கட்டுப்பாட்டு நிறுவனங்கள். நம் நாட்டில் என்னென்ன தர கட்டுப்பாட்டு நிறுவனங்களுக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். ISI, Agmark, FPO, FCI மற்றும் இந்திய சுகாதாரத்துறைகள் நுகர்வோர் பயன்படுத்தும் பொருட்களுக்கான குறைந்தபட்ச தர நிர்ணயங்களை விதித்துள்ளன. FCI இந்திய உணவுக் கழகம், ஓகேங்களா, ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா 1965ஆம் ஆண்டு கீழ்கண்ட நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்டது. எப்போ உருவாக்கியிருக்காங்க? 1965. நல்லா பாருங்கள், 54ல் உணவு கலப்பட சட்டம், அடுத்து 55ல் உணவு கலப்பட தடுப்பு விதிகள், அப்படியே 10 வருஷம் கழிச்சு 65ல் இந்த FCI வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அப்படி அப்படி தொலைச்ச ஞாபகம் வச்சிங்கன்னா உங்களுக்கு மறக்காது. விவசாய பொருட்களுக்கு சரியான விலை கொடுத்து விவசாயிகள் நலனை பாதுகாப்பது. ஸோ விவசாயிகள் தயாரிக்கிற பொருட்களை அவங்க என்ன பண்ணணும்? சரியான ஒரு விலையை கொடுத்து என்ன பண்ணணும்? அவங்கள வந்து பாதுகாக்கணும். அடுத்து நாடு முழுவதும் உணவு தானியங்களை விநியோகம் செய்வது. ஸோ நாடு முழுவதும் இருக்கிற எல்லா மக்களுக்கும் உணவு தானியங்கள் கிடைக்கிறதா இந்த எஃப்சியோட முக்கிய நோக்கம். தேசிய பாதுகாப்பை உறுதி செய்ய போதுமான அளவு உணவு தானியங்களை விநியோகம் செய்வது மற்றும் தேவையான அளவு சேமித்து வைத்து உணவு பாதுகாப்பை நிலைநிறுத்துவது. ஸோ தேசிய அளவுக்கு வந்து விநியோகம் பண்ணது போய் மீதியை நம்ம என்ன பண்ணணும்? சேர்த்து வச்சு அடுத்து இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுற போல வந்து பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்கணும். அடுத்து உணவு தானியங்கள் நுகர்வோர் வாங்கல் விதித்தல் சந்தை விலையை ஒழுங்குபடுத்துதல். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நுகர்வோர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குற அந்த விலையை வந்து என்ன பண்ணணும்? ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நிர்ணயிக்கணும். இஷ்டத்துக்கு வந்து அதை MRP ரேட்னு வைக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி என்ன பண்ணக்கூடாது, உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாம் ரேட்டை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க. ஸோ அது ஒரு இது கொண்டு வராங்க. இது எல்லாமே என்னது? இந்த எஃப்சிஐயோட அந்த நோக்கங்கள் தான். ஸோ நோட் பண்ணிங்க, எஃப்சிஐயோட நோக்கங்களில் பொருந்தாத்து எதுன்னு கேட்பாங்க. ஏன்னா எத்தனை இருக்குது? 4 இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? சரி, அடுத்து உணவு தர கட்டுப்பாட்டு நிறுவனங்கள் அவற்றின் நிர்ணயிக்கப்பட்ட குறியீடுகள் மற்றும் உணவு பாதுகாத்தலில் அவைகளின் பங்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ISI, இந்திய தர கட்டுப்பாட்டு நிறுவனம். ஓகேங்களா? இந்திய தர கட்டுப்பாட்டு நிறுவனம் அதாவது ஆனது BSI, bureau of Indian standard என்றும் அழைக்கப்படுகிறது. ஸோ ISI தான் எப்படி அழைக்கப்படுதான்? ஸோ பியூரோ அப்படின்னு, பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது? அழைக்கப்படுது. இதனோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகளில் உற்பத்தி செய்யப்படும் மின்பொருட்களான சுவிட்சுகள், கேபிள் ஒயர்கள், நீர் சூடேற்றி, மின் மோட்டார், சமையலிருந்து பயன்படுத்தப்படும் பொருட்கள் முதலியவற்றை சான்றளிக்கிறது. ஸோ நோட் பண்ணிங்க, இதுலேருந்து கொஸ்டின் ரைஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகே, ஏதோ ஒரு பொருளை கொடுத்துட்டு அதுக்கு வந்து தர சான்றிதழ் அளிக்கிறது எதுன்னு கேட்பாங்க. எது பாருங்கள். ஸோ அந்த மின்சார பொருட்கள் எல்லாமே சுவிட்சு, கேபிள், ஒயரு, சூடேற்றி, மின் மோட்டார், சமையல் இருக்கிற அந்த மின்சார பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ISI தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் கொடுக்குது. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது அக்மார்க். ஓகேங்களா? அக்ரிகல்ச்சரல் மார்க்கிங். இது உங்களுக்கே தெரியும், அக்ரிகல்ச்சர்னு வந்துச்சு. வேளாண் பொருட்களுக்கான தரக்குறியீடு. ஸோ விவசாயம் மற்றும் கால்நடை உற்பத்தி பொருட்களான தானியங்கள், அத்தியாவசிய எண்ணெய்கள், பருப்பு வகைகள், தேன், வெண்ணெய் முதலியவற்றுக்கு சான்றளிக்கிறது. பாருங்க, வேளாண் பொருட்களுக்கு மூலமாக உற்பத்தி ஆகிற எல்லா பொருட்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுதான் அக்மார்க் தான் வந்து முத்திரை கொடுக்குது. அப்போ மின்சாதன பொருட்களுக்கு எல்லாமே ISI, so வேளாண் பொருட்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அக்மார்க் முத்திரை. அடுத்து FBO, கனி உற்பத்தி பொருட்களுக்கு ஆணை. FBO என்னங்க? கனி உற்பத்தி பொருட்களின் ஆணை. இது வந்து பார்த்தீங்கன்னா FBO வந்து பார்த்தீங்கன்னா இதை இது வந்து இது பண்ணுது. சரிங்களா? சரி, இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த ISI அப்படின்றதோட விரிவாக்கத்தை கமெண்ட்டில் சொல்ல போகிறீங்க. அடுத்து FBO அப்படின்றதோட விரிவாக்கத்தை என்ன பண்ண போகிறீங்க, கமெண்ட்டில் சொல்ல போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் பார்க்கலாம். பழ உற்பத்தி பொருட்களான பழரசம், ஜாம்கள், சாஸ், பதப்படுத்தப்பட்ட கனிகள் மற்றும் காய்கறிகள், ஊறுகாய்கள் போன்றவற்றுக்கு சான்றளிக்கிறது. பாருங்கள். ஸோ நம்ம முதல்ல ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம், ISI பார்த்தோம். அது வந்து மின்சாதன பொருட்கள் பார்த்தோம். அடுத்து அக்மார் பார்த்தோம். ஸோ அடுத்து வேளாண் பொருட்கள் பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம இப்போ பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த FBO அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உணவுப் பொருட்கள், நம்ம சாப்பிட்ற ஜாமு, சாஸு, பழரசம், ஸோ அந்த பதப்படுத்தப்பட்ட காய்கள், கனிகள், ஊறுகாய் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் FBO தான் வந்து சான்றளிக்குது. அடுத்து FSSAI இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம். ஸோ இதுக்கான விரிவாக்கத்தை என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சரிங்களா? ஸோ யார் யார் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். அடுத்து உணவு பாதுகாப்பை கண்காணிப்பது மற்றும் ஒழுங்குபடுத்துவதன் மூலம் பொதுமக்களின் சுகாதாரத்தை பாதுகாப்பது மற்றும் மேம்படுத்துவது இந்த ஆணையத்தின் பொறுப்பாகும். ஸோ இதனோட பொறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா உணவு பாதுகாப்பெல்லாம் ஒழுங்காக இருக்கா, அதெல்லாம் ஒழுங்காக நடக்குதா, அந்த அதிகாரம்லாம் ஒழுங்காக செயல்படுறாங்களா அப்படின்றத மொத்தமாக கண்ட்ரோல் பண்ணுறது எதிரான இந்த FSSAIயோட வேலை தான். ஓகேங்களா? ஸோ இந்த 4 நிர்ணயங்கள் தான் என்ன பண்ணிகிட்ருக்கு, உணவு பாதுகாக்கத்தில் முக்கிய ஒரு பணிகளை வந்து செஞ்சிட்ருக்கு. சரிங்களா? சரி கைஸ், இத்தோட அந்த பாடம் வந்து முடியுது. நம்ம அடுத்த லெசனில் இந்த புக் பேக் கொஸ்டின் மட்டும், அடுத்த வீடியோவில் புக் பேக் கொஸ்டின் மட்டும் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys, எல்லோரும் நல்லா படிங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். நான் சொன்ன பாயிண்டில் மட்டும் நல்லா படிச்சுங்க. இதில் கஷ்டமானதான் ஒன்றுமே இல்லை. அந்த முக்கியமான வேர்ட்ஸ் மட்டும் நீங்கள் நோட் பண்ணி படிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? ஸோ thank you guys, எல்லோரும் நல்லா படிங்க.